Hi everyone, welcome to Pen Paper T N P S C. இந்த வீடியோவில் simple interest previous year question பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, a certain sum of money amounts to rupees twenty thousand one sixty. அதாவது ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்குது, பிரின்சிபல் பின்னு எடுத்துக்கிறேன். அது வந்து இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாக மாறுது. எத்தனை வருஷத்துலனா அஞ்சு வருஷத்தில். அஞ்சு வருஷத்தில். அப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை? அஞ்சு. எத்தனை சதவீத வட்டியிலனா எட்டு சதவீத வட்டியில், எயிட் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் வந்து எயிட், எட்டு சதவீதம். அப்போ எட்டுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பி என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு தொகை அஞ்சு வருஷத்தில் எட்டு சதவீத வட்டியில் இந்த அமௌண்ட்டாக மாறுது. இப்போ இந்த அமௌண்ட்டுங்கிறது இதில் பிரின்சிபலும் இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது, ரெண்டுமே சேர்ந்தது தான் இந்த அமௌண்ட்டு. இப்போ இதில் பிரின்சிபல் மட்டும் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியும், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா. இப்போ இங்கே வந்து என்ன இருக்குது, பிரின்சிபலும் இருக்குது, ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அப்போ நான் ரெண்டு பக்கமும் பி ஆட் பண்ணிக்கிறேன், ரெண்டு பக்கமும் பி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ பி ப்ளஸ் பி தெரியாது, இன்ட்டு என் என்னன்னு தெரியும், அஞ்சுன்னு தெரியும், ஆர் என்னன்னு தெரியும், எட்டுன்னு தெரியும், divided by hundred is equal to இந்த simple interest plus principal amount தான் எவ்வளோ நமக்கு தெரியும், இருபதாயிரத்தி நூற்றி அறுபதுன்னு நமக்கு தெரியும். இப்போ நான் அதை கேன்சல் பண்ணுறேன். கேன்சல் பண்ணால் இருபது அப்படின்னு வரும். இங்கே two fours are eight, five fours are twenty. இப்போ இந்த ஃபைவை இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ five P plus two P divided by five is equal to twenty thousand one sixteen இருக்குது. இப்போ seven P is equal to twenty one sixty into five, இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா இன்ட்டு அஞ்சு. இந்த அஞ்சை இங்கிட்டு கொண்டு போய்க்கிறேன். இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். Five P plus two P seven P. இப்போ இந்த செவனை வச்சு இதை டிவைட் பண்ணுறேன். செவனை வச்சு டிவைட் பண்ணால் டூ செவன் சார் ஃபோர்டீன் வரும், மிச்சம் ஒரு ஆறு, இங்கே ஒன்றுனா அறுபத்தி ஒன்று. அப்போ எயிட் செவன் சார் ஃபிஃப்டி சிக்ஸ்னு வரும். திருப்பி அப்போ அஞ்சு இங்கே ஆறு இருக்குன்னா fifty six, eight seven sir fifty six. இந்த ஜீரோவை அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ பிரின்சிபல்ங்கிறது என்னது, two thousand eight hundred and eighty into five. இதை மல்டிப்ளை பண்ணால் எனக்கு பிரின்சிபல் என்ன அமௌண்ட் அப்படிங்கிறதுக்குரிய ஆன்சர் வந்துடும். அப்போ இந்த ஜீரோ நான் கடைசி ஆட் பண்ணிக்கிறேன். அதனால் இரநூத்தி எண்பத்தெண்டு இன்ட்டு அஞ்சை மட்டும் மல்டிப்ளை பண்ணுறேன். ஃபைவ் இன்ட்டு எயிட் ஃபார்ட்டி, அப்போ மீதி நாலு. திருப்பி ஃபைவ் எயிட் சார் ஃபார்ட்டி, இந்த நாலு கூட்டினோம்னா நாற்பத்தி நாலு, மீதி நாலு. அப்போ ஃபைவ் டூ சார் டென்னு, இங்கே நாலு, ஒன் ஃபோர் ஃபோர் ஜீரோன்னு வருது. இங்கே ஏற்கனவே ஒரு ஜீரோ இருக்குன்னு அதனால் ஒரு ஜீரோவை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ பதினாலாயிரத்தி நானூறுவாங்கிறதா என்னோட answer. Option D fourteen thousand four hundred அப்படிங்கிறதா ஆன்சர். அடுத்த question, difference between simple interest and compound interest on a certain sum of money for two years at two percent per annum is rupees four. Find the sum of money. ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்குது, இந்த அமௌண்ட்டு ஏதோ ஒரு அமௌண்ட்டு இருக்குது. இந்த அமௌண்ட்டு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வர்றதுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வர்றதுக்கும் ரெண்டு வருஷத்தில் ரெண்டு சதவீத வட்டி, இங்கேயும் ரெண்டு பர்சன்ட் வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இங்கே ரெண்டு பர்சன்ட் வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். அதாவது என்கிட்ட ஒரு தொகை இருக்குது, அந்த தொகையை நான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கொடுக்குறேன், காம்பவுண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கொடுக்குறேன். இதில் இதுலேயும் ரெண்டு சதவீத வட்டி தான், இங்கேயும் ரெண்டு சதவீத வட்டி தான் தராங்க. ரெண்டையுமே ரெண்டு வருஷத்துக்கு நான் அப்படியே விட்டுடுறேன். அப்போ இந்த ரெண்டு இன்ட்ரெஸ்ட்லேயும் கிடைக்கிற difference, compound interest minus simple interest கிடைக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு நாலு ரூபா அப்படின்னு கிடைக்குதுன்னா இந்த சம் ஆஃப் மணி என்ன, இந்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதாவது simple interest minus Compound interest minus simple interest for two இயர்ஸுக்கான formula இது. ஃபார் டூ இயர்ஸுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா P R square divided by hundred square. இங்கே பிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட், இந்த தொகைன்னு சொல்கிறோம்ல அந்த தொகை, இந்த பி பிரின்சிபல் அமௌண்ட்டு, ஆருங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ நமக்கு compound interest minus simple interest எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நாலு ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரின்சிபல் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, டூ பர்சன்ட். இப்போ பி ஆர் ஸ்கொயர்னா டூ இன்ட்டு டூ, இங்கே கீழே ஹண்ட்ரட் ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டுக்கிறேன். இங்கே ரெண்டு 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 அடிச்சேன்னா இங்கே நாலு அடிச்சிடலாம். அப்போ இங்கே இருக்கிற அந்த ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட் அங்கிட்டு கொண்டு போயிட்டேன் அப்படின்னா P is equal to hundred into hundred. அப்போ ஆன்சர் என்ன வரும் எனக்கு? பத்தாயிரம் ரூபாய்னு வரும். ஸோ அப்போ பி பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? பத்தாயிரம். So option C ten thousand அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, the difference between the compound interest and simple interest accrued on an amount of rupees eighteen thousand in two years is four hundred and five. இப்போ rate of interest per annum என்னன்னு கேட்குறாங்க. போன சம்மில் பிரின்சிபல் என்னன்னு கேட்டாங்க, இங்கே ஆர் என்னன்னு கேட்குறாங்க. நம்ம அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். என்ன சொல்லியிருக்கேன்? Simple interest minus compound interest ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னா P R square divided by hundred square. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? simple interest, இது இந்த compound interest minus simple interest எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? நானூற்றி அஞ்சு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. பிரின்சிபல் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க? பதினெட்டாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ ஆர் இன்ட்டு ஆர், ஆர் தான் நான் கண்டுபிடிக்க போகிறேன், எனக்கு தெரியாது, அதனால் ஆர் இன்ட்டு ஆர்னே போட்டு போட்டுக்கிறேன். இங்கே மேலே மூணு ஜீரோ இருக்குது, இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ அடிச்சிடுறேன். இப்போ இங்கே எயிட்டீன் இருக்குது, nine two sir eighteen, five two sir டென்னு. இப்போ இங்கே த்ரீ டேபிள் வச்சு இதை சால்வ் பண்ண முடியுமா? ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவை த்ரீ டேபிள் வச்சு அடித்தா என்ன ஆகும்? ஒன்றுன்னு வரும். அப்போ மீதி பத்துனா மூணு அஞ்சு, நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு வரும். இங்கே த்ரீ த்ரீ சார் நைன், இங்கே ஒன் தேர்ட்டி ஃபைவ். திருப்பி த்ரீ டேபிள் வச்சு அடிக்க முடியுமானா ஃபோர் த்ரீ சார் டுவெல், இங்கே ஃபிஃப்டீன் வரும், ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீன். அப்போ R square is equal to forty five into five. இந்த ஃபைவை நான் அங்கிட்டு இந்த இருக்கிற ஃபைவை நான் அங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடுறேன். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் நான் எப்படி எழுதுனா nine into five into five அப்படின்னு எழுதலாம். ஃபார்ட்டி ஃபைவை நைன் இன்ட்டு ஃபைவ்னு எழுதுறேன், இந்த ஃபைவ் அப்படியே எழுதிக்கிறேன். அப்போ R square is equal to three into three, இந்த நைனை த்ரீ இன்ட்டு த்ரீன்னு எழுதுறேன், இன்ட்டு ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் ஏற்கனவே நமக்கு இருக்குது. அப்போ இதை நான் ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தேன் அப்படின்னா R is equal to three into five fifteen பர்சன்டேஜ்னு எனக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. அப்போ ஆருக்கு என்ன value? Fifteen percentage. Option B தான் நமக்குரிய ஆன்சர். அடுத்த question, a sum of rupees forty eight thousand, என்ன ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா இருக்குது. இந்த நாற்பத்தெட்டாயிரம் ரூபாயை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க. என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா நமக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக டவுட் வந்துடக்கூடாது. அதனால simple interest நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம் அந்த வார்த்தையை. எத்தனை வருஷத்துக்குன்னா ரெண்டு வருஷத்துக்கு. அப்போ number of years two years. நாற்பத்தெட்டாயிரம் ரூபாங்கிறது principal amount, two years and three months வேறு, two years and three months. அப்போ and the tot the total amount was ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். Find the rate of interest per year. R என்னன்னு கேட்குறாங்க. அதாவது நாற்பத்தெட்டாயிரரூவா பிரின்சிபல் அமௌண்ட்டு நான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டேன். ரெண்டு எத்தனை வருஷத்துக்கு? ரெண்டு வருஷம் மூணு மாதத்துக்கு நான் கொடுத்துட்டேன். ரெண்டே கால் வருஷம்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? இதை நான் ரெண்டே கால் வருஷம்னு நான் எழுதிக்கிறேன். அப்போ ரெண்டு வருஷம் மூணு மாதத்துக்கு எழுதிட்டேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். அப்போ மூணு மாதம் அப்படின்னா இங்கே ஒன்று நாலு, அப்போ அது கால் வருஷம் தானே. அப்போ ரெண்டே கால் வருஷங்கிறது ரெண்டு வருஷம் மூணு மாதங்கிறது அர்த்தம். அப்போ நான் ரெண்டே கால் வருஷத்துக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாயை கொடுத்துட்டேன். அப்போ எனக்கு அந்த ரெண்டே கால் வருஷம் முடிவில் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதுன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கிடைக்குது. Fifty five thousand five sixty rupees கிடைக்குது. அப்போ அந்த வட்டி விகிதம் என்ன, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எனக்கு என்ன formula? Simple interest is equal to P N R by hundred. ஆனால் இந்த ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாவில் என்ன இருக்குது? பிரின்சிபல் அமௌண்ட்டும் இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அப்போ நான் simple interest மட்டும் தானே எனக்கு தேவை. அப்போ நான் இதுலேருந்து இந்த நாற்பத்தெட்டாயிரம் ரூபாயை கழிச்சிட்டேன் அப்படின்னா, இந்த பி மைனஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த simple interest மட்டும் எனக்கு என்னன்னு சொல்லி கிடச்சிரும். அப்போ ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாலேருந்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயை நான் கழிக்கணும். அப்போ ஜீரோ சிக்ஸ் ஃபைவ், இங்கே ஃபோர்னு வரும், இங்கே ஃபிஃப்டீன், அப்போ ஏழு, ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா simple interest. எவ்வளவு? ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா. இப்போ ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா is equal to B என்னன்னு தெரியும், நாற்பத்தெட்டாயிரம் ரூபா இன்ட்டு என்ன என்னன்னு தெரியும், டூ ஒன் பை ஃபோர். இதை எப்படியே மிக்சடு ஃப்ராக்ஷனாக எழுத வேணாம், நம்ம ஃப்ராக்ஷனுக்கு மாற்றுவோம். அப்போ two into A two four are eight plus one nine, டினாமினேட்டரில் ஃபோர். அப்போ நயன் பை ஃபோர் இன்ட்டு, இப்போ நான் பி எழுதிட்டேன், என் எழுதிட்டேன், ஆர் எனக்கு தெரியாது, கீழே ஒரு ஹண்ட்ரட் இருக்குது, அந்த ஹண்ட்ரடாக அப்படியே எழுதிக்கிறேன். இப்போ இங்கே ரெண்டு ஜீரோவையும் இந்த ரெண்டு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடுறேன். இங்கே நாலை கேன்சல் பண்ணேன்னா எனக்கு இங்கே ஒன்று ரெண்டு ஜீரோ அப்படின்னு வரும். இப்போ இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு இருக்குது. இதை டூ டேபிளால் நான் டிவைட் பண்ணுறேன். Three two are six, seven, இப்போ மீதி வந்து ஃபிஃப்டீனாக இருக்கும், செவன் டூ சார் ஃபோர்டீன், அப்போ எயிட் சிக்ஸ்டீனாக இருக்கும், எயிட் டூ சார் சிக்ஸ்டீன் எனக்கு கிடச்சிருச்சு. இங்கே டூ டேபிள் வச்சு கேன்சல் பண்ணால் இங்கே சிக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இங்கே என்னென்னு வந்திருக்கும், எனக்கு சிக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஸோ ஆக்சுவலாக நான் இந்த திருப்பி இந்த சிக்ஸை வச்சு நான் இதை திருப்பி கேன்சல் பண்ணுறேன். கேன்சல் பண்ணேன் அப்படின்னா six six are thirty six, அப்போ எயிட்டீன் வரும், த்ரீ சிக்ஸ் ஆர் எயிட்டீன். இப்போ இங்கே நைன் டே நைனை வச்சு இங்கே சிக்ஸ்டி த்ரீயை கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணேன்னா எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? நைன் இன்ட்டு செவன் என்னது சிக்ஸ்டி த்ரீ. அப்போ இங்கே கேன்சல் பண்ணால் எனக்கு செவன் ஆன்சர் கிடைக்கிது. அப்போ R is equal to seven percentage, R is equal to seven percentage அப்படின்னு சொல்லி எனக்கு ஆன்சர் கிடைக்கிது. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். A sum was put at simple interest. அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு பிரின்சிபல் அமௌண்ட் பின்னு இருக்குது, அதை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். எத்தனை வருஷத்துக்குன்னா ரெண்டு வருஷத்துக்கு. அப்போ number of years is equal to two. இப்போ இதில் இதை காட்டியும் இப்போ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஏதோ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் கொடுத்துட்டேன். பட் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை காட்டி, இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறவா இல்லை ஆறுனே வச்சுக்கிறேன். இந்த ஆறை காட்டியும் நான் அதிகமான மூன்று சதவீதம் அதிகமாக நான் வட்டிக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னா, ஒரு பிரின்சிபல் அமௌண்ட் இருக்குது, அதை SIMPLE INTEREST கொடுக்குறேன், ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறேன், நான் ஏதோ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறுங்கிற பர்சன்டேஜுக்கு கொடுக்குறேன். சப்போஸ் நான் ஒரு மூணு சதவீதம் வட்டிக்கு சி அதிக வட்டிக்கு நான் சேர்த்து கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த ரெண்டு வருஷம் முடிவில் முந்நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. அப்போ இந்த பிரின்சிபல் அமௌண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கணக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பிரின்சிபல் அமௌண்ட்டை வட்டிக்கு கொடுக்குறோம் ரெண்டு வருஷத்துக்கு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு. சப்போஸ் நான் மூணு சதவீதம் அதிக வட்டிக்கு இப்போ பத்து பர்சன்ட்டுக்கு இங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒருவேளை இங்கே பதிமூணு பர்சன்ட்டுக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த ரெண்டு வருஷம் முடிவில் முந்நூறு ரூபாய் அதிகமாக கிடைக்கிறது. அப்போ அந்த பிரின்சிபல் அமௌண்ட் என்ன அப்படின்னு சொல்லி இதை வச்சு கேட்குறாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு இப்போ ரெண்டு டேட்டா தெரியும். ஸோ அதை வச்சு நான் எழுத போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன எழுதுகிறேன், ஒரு பி பிரின்சிபல் அமௌண்ட் எத்தனை வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு நான் கொடுக்குறப்ப ஆர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்குறப்ப எனக்கு ஒரு அமௌண்ட் SIMPLE INTEREST ஒரு அமௌண்ட் கிடைக்கிது. இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, P into two into R plus three, மூணு சதவீதம் அதிகமாக கொடுக்குறப்ப எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒரு முந்நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. ஸோ இது ரெண்டும் இப்போ இப்போதைக்கு இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இது ஈக்குவேஷன் ஒன்றுன்னு நான் வச்சுக்கிறேன், இதை ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிறேன். இப்போ இதையும் இதையும் நான் டிவைட் பண்ணுறேன்னா இப்போ கீழே டிவைட் டிவைட் பண்ணி கீழே போட்டுக்கவா. இப்போ P into two into R plus three divided by hundred is equal to simple interest plus three hundred. இது ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த பி இந்த டூ இந்த ஹண்ட்ரட் எல்லாமே இங்கே இங்கேயும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மேலே இங்கே என்ன இருக்குன்னா ஆர் இருக்குது, கீழே ஆர் ப்ளஸ் த்ரீன்னு இருக்குது. Is equal to simple interest divided by simple interest plus three hundred அப்படின்னு இருக்கா. இப்போ நான் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறப்ப R into simple interest plus three hundred ஆர்னு இங்கிட்டு இருக்கும். அந்த பக்கம் என்ன இருக்கும், R into simple interest plus three simple இன்ட்ரெஸ்ட்டுன்னு இருக்கா. இப்போ இந்த R simple interest R simple இன்ட்ரெஸ்ட்டையும் நான் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னா எனக்கு இங்கே என்ன கிடைக்கிது, three hundred R is equal to three into simple இன்ட்ரெஸ்ட்னு கிடைக்கிது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஈக்குவல் டுக்கு இப்படி இருந்துச்சுன்னா நேர் நேராக நான் ஈக்குவல் பண்ணிக்கலாம். அப்போ நான் ஆர் அப்படிங்கிறத த்ரீன்னு நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக நான் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இதில் நான் ஆருக்கு பதிலாக ஆருக்கு பதிலாக த்ரீனும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக நான் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஈக்குவேஷன் ஒன்றில் நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ ஆருக்கு பதிலாக பி இன்ட்டு எத்தனை வருஷம், ரெண்டு வருஷம், ஆறுக்கு பதிலாக த்ரீ, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக த்ரீ ஹண்ட்ரடுன்னு நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே த்ரீ இங்கே த்ரீன்னா ஹண்ட்ரடுன்னு ஆயிரும். இங்கே டூவால் அடித்தோம் அப்படின்னா ஃபிஃப்டின் வந்துடும். அப்போ P is equal to fifty into hundred அப்படின்னா என்ன ஆன்சர் கிடைக்கும், எனக்கு ஃபைவ் தௌசண்ட் கிடச்சிது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்குரிய ஆன்சர். ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம கொடுத்த ரெண்டு ஈக்குவேஷன் வச்சு நான் டிவைட் பண்ணுறேன், அதுலேருந்து எனக்கு இந்த ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கிது. இதை நான் சப்ஸ்டியூட் பண்ணி நான் P is equal to five thousand அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு இன்னொரு வழி இருக்குது, இப்படி பண்ணலாம், இல்லைனா இன்னொரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு சதவீதம் வட்டி அதிகமாக கொடுத்தா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? முந்நூறுரூவா கிடைக்குதா? அப்போ ரெண்டு வருஷத்துக்கு மூணு சதவீதம் அப்படின்னா ஆறு சதவீதமா? ரெண்டு வருஷத்துக்கு மூணு சதவீதம்னா ஆறு சதவீதத்துக்கு எனக்கு எவ்வளோ வட்டி கிடைக்குது? முந்நூறுரூவா வட்டி கிடைக்குதா? ஆறு சதவீதத்துக்கு எனக்கு முந்நூறுரூவா வட்டி கிடைக்குது. அப்போ நூறு சதவீதங்கிறது தானே பிரின்சிபல் அமௌண்ட்டு. பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறது நூறு சதவீதம். அப்போ அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சா பாக்ஸ் மெத்தட்லேயே போட்டு கண்டுபிடிச்சிடலாம். இங்கே த்ரீ, இங்கே டூ த்ரீ சார் சிக்ஸ்ன்னு வரும், இங்கே ஹண்ட்ரடுன்னு வரும். இங்கே திருப்பி கேன்சல் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டின் வரும். அப்போ இது ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். X is equal to fifty into hundred, answer five thousand கிடச்சிருச்சா? So அது வந்து நம்ம கன்வென்ஷனலாக எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்த்துட்டோம். இது வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி. ரெண்டு வருஷத்துக்கு மூணு பர்சன்ட் அதிகம் அப்படின்னா முந்நூறுரூவா நமக்கு வட்டி அதிகமாக கிடைக்குது. அப்போ மொத்தம் ஒரு இதை மொத்தமாக நான் பர்சன்டேஜாக மாற்றினா ஆறு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜுக்கு முந்நூறுவானா நூறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத என்னோட பிரின்சிபல் அமௌண்ட்டு. அப்போ நூறு பர்சன்டேஜுக்கு எவ்வளவு? ஸோ ஒன் இயருக்கு நான் இன்ட்ரெஸ்ட் மாதிரி நான் கால்குலேட் பண்ணிக்கிட்டு அதை வந்து நான் யூஸ் பண்ணி போட்டேன்னா எனக்கு இப்படியும் நான் ஆன்சரை ரீச் பண்ணிடலாம். அடுத்த question, rupees eight hundred amounts to nine twenty in three years at simple interest. அப்போ இது simple interest சம்மு தான். இப்போ மூணு வருஷத்தில் எண்ணூறுரூவாயை வந்து இன்னும் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா மாறிடுது. அப்போ மூணு வருஷத்துக்கான simple interest எவ்வளவு? நூற்றி இருபது ரூபா. If the interest rate is increased by three percentage it would amount to. So இப்போ ஏதோ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் எண்ணூறுரூவாங்கிறது தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா மூணு வருஷத்தில் மாறிடுச்சு. பட் இன்னும் நான் ஒரு மூணு பர்சன்டேஜ் அதிகமாக நான் வட்டிக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதை ட்ரெடிஷ்னலாக பண்ணணும் அப்படின்னா P into P into P N R by hundred, P N R by hundred simple interest நமக்கு தெரியும். அப்போ simple interest மூணு வருஷத்துக்கு எவ்வளோ? நூற்றி இருபது ரூபா. ஏன்னா தொள்ளாயிரத்தி இருபது மைனஸ் எண்ணூறு நூற்றி இருபது. அப்போ பி எவ்வளவு? எண்ணூறு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு தெரியாது. என்னங்கிறது எவ்வளவு நம்பர் ஆஃப் இயர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, மூணுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. மூணு வருஷத்துக்கு டிவைடட் பை நூறுன்னு போட்டேன்னா இங்கே ஆறு கண்டுபிடிப்பேன். இப்போ இந்த ஆறோட ப்ளஸ் மூணு சதவீதம் போடணும். ஏன்னா சப்போஸ் இந்த வட்டிக்கு கொடுத்த நான் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மூணு சதவீதம் அதிகரிச்சிருந்தா தானே எவ்வளோ கிடைக்கும் எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆறு கண்டுபிடிக்கணும். அந்த ஆறோட மூணு சேர்த்துட்டு திருப்பி நான் இதே இதில் சப்ஸ்டிட் பண்ணேன்னா எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் ஆன்சர். இப்போ நான் அதை த்ரீயால் கேன்சல் பண்ணுறேன். இப்போ ஃபோர் த்ரீ சார் டுவெல், இங்கே ஜீரோன்னு வரும். இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இங்கே டூ ஃபோர் சார் எயிட், இங்கே டென் இன்ட்டு ஃபோர் ஃபார்ட்டி, இங்கே டூவால் கேன்சல் பண்ணேன் அப்படின்னா ஃபைவ்னு வரும். அப்போ ஆறு என்னன்னு கிடச்சிருச்சு, ஃபைவ்னு கிடச்சிருச்சு. ஆனால் இப்போ ப்ளஸ் த்ரீ பர்சன்டேஜ் சேர்க்கணும்ல, அப்போ R is equal to eight percentage. இப்போ இந்த R is equal to eight percentage நான் திருப்பி இதில் சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போ பி என்னன்னு தெரியும் நமக்கு, எண்ணூறு ரூபான்னு தெரியும். ஆர் என்னன்னு தெரியும், எட்டு பர்சன்ட் தெரியும். எண்ணு மூணு வருஷம்னு சொல்லி தெரியும். இப்போ இதுக்கே நான் simple interest கால்குலேட் பண்ணிட்டேன்னா எனக்கு ஆன்சர் கிடச்சிடும். இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறேன். அப்போ three eight are twenty four, twenty four into eight இதுதான் எனக்கு ஆன்சர். அப்போ four eight are thirty two, மிச்சம் three, sixteen plus three nineteen. அப்போ ஒன் நைன்ட்டி டூ அப்படின்னு எனக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். ஒன் நைன்ட்டி டூ அப்படிங்கிறது வந்து எனக்கு எதற்குரிய ஆன்சர்? மூணு வருஷத்துக்கு So eight three sir twenty four, twenty four into six. So இது வந்து எனக்கு மூணு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் நான் வட்டிக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும்? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடச்சிருக்கும். ஆனால் என்ன கேட்குறாங்க அப்படின்னா மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட், அப்போ இந்த எண்ணூறு ரூபாயோட இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா மொத்தம் எப்படி கேட்குறாங்கன்னா டோட்டல் அமௌண்ட், அந்த மூணு சதவீதம் வட்டிக்கு நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு மொத்த தொகை அந்த இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் பிரின்சிபல் சேர்ந்து எவ்வளோ தானே கேட்குறாங்க. அப்போ என்ன ஆன்சர் கிடச்சிருக்கும்? நைன் நைன்ட்டி டூ அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கும். ஆப்ஷன் பி தான் இதற்குரிய ஆன்சராக வந்திருக்கும். ஸோ இது ட்ரெடிஷ்னலாக பண்ணுற மெத்தட். நான் கொடுத்த வேல்யூ வச்சு சப்ஸ்டியூட் பண்ணி ஆறு கண்டுபிடிக்கிறேன், அந்த ஆறில் மூணு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேணுமோ அதை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். பட் இப்போ இதை இன்னொரு விதமாக போன சம்பளம் நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரி இதை பண்ணலாம். எப்படின்னா மூணு வருஷம் மூணு சதவீதம், அப்போ ஒம்பது சதவீதம்னு வருமா? போன வருஷம் போன சம்மில் ரெண்டு ரெண்டு வருஷம்னு பார்த்து மூணு சதவீதம்னு பார்த்தோம். அப்போ ஆறு சதவீதம்னு கால்குலேட் பண்ணேன். இங்கே மூணு வருஷம் மூணு சதவீதம்னா ஒம்பது சதவீதம். அப்போ ஒம்பது சதவீதம் வட்டி எவ்வளோ நான் கால்குலேட் பண்ணிவிட்டு எண்ணூறுரூவாயோட நான் இதை தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயோட நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ என்ன அப்படின்னா இந்த ஒம்பது சதவீதம் எவ்வளோன்னு நான் சொல்லி கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த எண்ணூறுரூவாயோட இந்த தொ இந்த மூணு சதவீதம் எக்ஸ்ட்ரா தானே, ஸோ ஏற்கனவே தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயோட நான் போய் ஆட் பண்ணிக்கணும். அப்போ ஸோ இப்போ என்ன பண்ணணும், எண்ணூறுரூவாய்க்கு ஒம்பது சதவீதம் வட்டி மட்டும் என்னன்னு நான் சொல்லி கால்குலேட் பண்ணால் போதும். எத்தனை வருஷத்துக்குன்னா ஒரு வருஷத்துக்கு. ஸோ இதை இப்படியும் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அந்த ஒம்பது இன்ட்டு ஒன்றுன்னு போடுறதுக்கு பதிலாக எண்ணூறு இன்ட்டு மூணு சதவீதம் மூணு வருஷத்துக்கு இப்படியும் நான் போடலாம். இந்த சதவீதம் எடுத்தால் கீழே ஹண்ட்ரடுன்னு வரும். ஸோ இதை கால்குலேட் பண்ணால் நான் த்ரீ இன்ட்டு த்ரீ நைன்னு வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரே வந்து ஒரு வருஷங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி நைன்னு சொல்லி நான் வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ நைன் இன்ட்டு எயிட் எவ்வளோன்னு கிடைக்கும் எனக்கு? நைன் எயிட் சார் செவன்ட்டி டூன்னு கிடைக்குமா? நைன் எயிட் சார் செவன்ட்டி டூன்னு கிடைக்கும். அப்போ நைன் டுவெண்ட்டியில் போய் நான் அந்த செவன்ட்டி டூ ஆட் பண்ணணும். ஏன்னா நைன் டுவெண்ட்டி ஏதோ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் அந்த கிடைக்கிறதுக்கு எனக்கு நைன் டுவெண்ட்டி மூணு வருஷத்தில் கிடச்சிருச்சு. அதோட எனக்கு ஒரு மூணு சதவீதம் மூணு வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னா ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அப்போ இந்த நைன் டுவெண்ட்டியோட ஆட் பண்ணுறப்ப நைன் நைன்ட்டி டூவாக எனக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.